ஆ வணக்கம் பொய் பீம், என்னன்ற நல்லா இருக்கியா? என்ன படம் எப்படி இருக்கு? உங்கள் தலைவர் படம் எடுத்திருக்காரு, சூப்பராக இருக்கா? ஆ உங்கள் வலிகளை பூரா வேதனைகளை கொட்டியிருக்காரா? ஆமாம் ஆமாம், உங்களுக்கு மட்டும்தான் வேதனை இருக்குது, வலி இருக்குது. மற்ற சமூகத்துக்காரன் பூரா சொற்குலோகத்துலேயும் சொர்க்கத்தில் போயிட்டு பாலும் பழமும் சாப்பிட்டு பஞ்சமத்தில் படுத்திருக்காங்க. ஆ ஆமாம் ஆமாம். அப்புறம் ஆ இன்னும் கோளாறு வேலை உங்கள் என்னடா முன்னாடி ராஜராஜ சோழனோட நிலத்தையும் உங்களை பிடிங்கிட்டாங்க, ஏன் கோலாறு நிலமும் உங்கள்கிட்ட? ஆ ஆமாம் உண்மையா, ராசராசன் ஓ நிலத்தை பிடுங்கணும். ஆமாம், நாடே சொந்தமாக இருக்கும்போது அவர் போய் ஓ நிலத்தை எதுக்கு பிடுங்கணும்? ஆ இந்த படத்துலையும் சொல்லியிருக்கீங்களா? ஆ என்ன எப்படி பார்ப்பனை சொல்ல கேட்டு ஆ பௌத்த தலையை வெட்டுறானா? சரி சரி. சாதியவாதிகளையும் ஆண்ட பரம்பரைகளையும் செருப்பால் அடிச்சிருக்காப்லையா? சரி, இந்த ஆண்டைகள்லாம் யாருப்பா அடிக்கடி ஆண்டைகள் ஆண்டைகள்னு சொல்கிறீங்க? நம்ம ஊரில் பறையரும் ஆண்ட பரம்பரை பேசுகிறாங்க, பல்லரும் பேசுகிறாங்க, எல்லா சமூகமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமூகமும் பேசுது. யாரு தான் ஆண்ட பரம்பரை? நீங்கள் அடுத்த தடவை கிளியர் கட் பண்ணிடுங்க. ஆமாம், அடுத்த படம் எடுக்கும்போதெல்லாம் நீங்கள் சொல்லிடுங்க, ஆண்ட ஆண்டைகள் வந்து இந்த படத்தை பார்க்க வேணாம், உங்களுடைய காசு எங்களுக்கு வேணாம்னு சொல்லிடுங்க. ஆமாம் சரி, வேற அப்புறம் சாதி வெறியில் பேசுகிறேண்ணா என்னடா அது? ஆ சரி, சின்ன கவுண்டர் தேவர் மகன் நாட்டாம வந்தப்பறம் என்ன பண்ண சின்ன ஆளாக இருந்தேன். ஆ சரி, படத்தை பார்த்துருக்கனே, சாதி வெறியோட எடுத்திருக்காங்களா? ஏன்டா அதில் எங்கடா ஜாதி வெறி இருக்கு? வில்லேன் அதே சமூகத்தை சேர்ந்தவர், ஒரே சமூகத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையான எடுத்திருக்காரு. நீங்கள் அப்படி இல்லையடா, மாற்று வேற வேற சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்படியே கோடு என்ன கோடு வேடு ஏதோ பின்னாடி அது வைக்கிறேன் இது வைக்கிறேன் குறியீடு வைக்கிறேன்னு சொல்லி வைக்கிறீங்க. ஆ அப்படியா? சரி, என்ன சொல்ல வர? இப்போ நீங்கள் வந்து அந்த ஒரு முன்னாடி நடந்த விஷயங்களை பேசி மறந்துட்டு இருக்க தலைமுறைக்கு ஞாபகப்படுத்தி பாரு உன் பாட்டன் எப்படி பண்ணியா அப்படி பண்ணியா அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள வன்மத்தை விதைக்கிறீங்க. ஒன்றா இருக்க சமூகம் உங்களுக்கு பிடிக்கல, உங்கள் அரசியல் லாபத்துக்காண்டி இது பண்ணுறீங்க. சரி, அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு, இப்போ இருக்கா? நீங்கள் போனால் இப்போ பக்கத்தில் துண்டை வைக்கணும் செருப்பு கழட்டணும் எந்த ஊரில் சொல்கிறாங்க? இப்போ எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு நடக்கும்ல. நான் என்ன சொல்கிறேன், நல்லவன் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை காமி, கெட்டவனே இல்லாத ஒரு சமுதாயத்தை காமி. சரியா? தமிழ்நாட்டில் நீ எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி. ம் சமத்துவம் பெறணும். ஆமாம் சரி, சமத்துவம் நீங்கள் ஏன் இப்போ இந்த கிரிமி லேயர் அரசு கொண்டாந்து எதுக்கு எதுக்குறீங்க? கிரிமி லேயர் கொண்டாந்தா ஒரே ஜாதியில் வசதி படைச்சவன் பூரா அவனுக்கு இல்லாமல் போயிடும், வசதி இல்லாதவனுக்கு கிடைக்கும்ல, நல்ல வாய்ப்பு அது. அதை எதுக்குறீங்க? ஏன் வசதி இல்லாதவன் வசதி இல்லாதவனே இருக்கட்டும் அப்படின்னா. ரெண்டா இப்போ ரஞ்சித்தோட குடும்பமும் எங்கள் ஊரில் நம்ம ஊரில் இருக்கிற ஒருத்தர் வயக்காட்டில் வேலை பார்க்குறோட குடும்பமும் ஒரே தகுதியாக அவருக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்குதா? அதுதானே வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, கிரிமி லேயர் கொண்டாதான் நல்லா இருக்கணும். அதை எதுக்கு நீங்கள் எதிர்த்தீங்க?
ஆமாம், எனக்கு என்னென்னா இவங்க இங்கே ஆண்ட பரம்பரை பேசிக்கிறாங்க வர அவங்க நினச்சாதான் பாவமாக இருக்குது. இங்கே பேசிக்கிறாங்க திரும்ப நான் தான் இப்போ ராசராச சோழன் வாரிசுன்னு பேசி தர்றாங்க. அப்புறம் ராசராச சோழனை பற்றி தப்பாக பேசினா எவனும் வாய் திறக்க மாட்டாங்க. ஆனால் நல்லா உங்கள் அரசியலுக்காண்டி உங்கள் பண தேவைக்காண்டி நல்லா தூண்டி விட்டு ஒன்றா இருக்கவங்களை பூரா சண்டை போட வைக்க போய் போகிறீங்க. பட்டக்காயங்களை தான் எடுக்கிறீங்க. அவன் பட்டக்காயங்கன்னு இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ எதுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகிற? இப்போ நடக்கிறது எடு. இப்போ சென்னையில் த ஆதி தமிழ் குடிகளுடைய இடத்த பூரா அரசு பிடுங்கிட்டு போகுது. இந்த பரந்துரை மாநிலத்தில் வந்து பிடுங்குறாங்க. அது அதை பண்ணி ஒரு புரட்சி எடு. சாராயம் விற்று பட்டியல் சமூகத்து மக்கள் பூரா பாதிக்க போகிறாங்க, கஞ்சாவால் பாதிக்க போகிறாங்க, அதை குறித்து ஒரு படம் எடு. இந்த இந்த என்னது அறிவாலயமே தீம பஞ்சம் நிலத்தான் இருக்குது, அதை கேட்டு வாங்க சொல்லு அண்ணனை, பொய் பீம் அண்ணனை. சும்மா ஏன்னா அவன் வந்து திரும்பி கேட்க மாட்டேன், செத்து போயிட்டான், அவன் வந்து திரும்பி கேட்க மாட்டான்னு சொல்லி செத்தவனை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ பண்ணுங்க பண்ணுங்க. உங்கள் காட்டில் மழை பெய்யுது, எது சொன்னாலும் கேட்கறதுக்கு இங்கே ஒரு கூட்டம் இருக்குது, தலையாட்டி கூட்டம் இருக்குது. இப்போல்லாம் வந்து பெண்களை பத்திரமா இருங்க, பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்றவங்களும் சாதி வெறியர், பூமரு, லவ் பண்ற பொண்ணை மாற்ற முடிச்சிடான்னு சொல்ற ரஞ்சித் மாதிரி சொல்ற உங்க தலைவர் மாதிரி சொல்ற ஆளுதான் புரட்சி இயக்குநர்கள். ஆமா, அதே அவ அப்பா கல்யாணம், அவ அப்பா த அப்பா எத்தனை பேர்த்த இது பண்ணிருக்காரு நீயே பார்த்துக்க. சரி விடுது, பேசினா பிரச்சனையா போயிடும். சரி பார்த்துக்க, கவனமா இரு. பாய்.